வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். வாழ்க்கை மலர்கள் நாள்வோர் நற்சிந்தனை, செப்டம்பர் பதினாறு. தலைப்பு: மனிதனும் இறைவனும். ஒரு வழியில் பார்த்தால் மனிதன் இறைவனை விட ஒரு படி மேலானவன் என்று கொள்ளலாம். அவனிடம் இறைத்தன்மையெல்லாம் இருக்கின்றன. இறைவன் எல்லா ஆற்றலும் நிறைவாக பெற்றவன். அத்தன்மை மனிதனிடம் இருக்கின்றது. இறைவன் எல்லாம் அறிந்தவன். அத்தன்மையும் மனிதனிடம் இருக்கின்றது. இறைவன் எங்கும் இருப்பவன். மனிதனும் அந்நிலையை எய்த முடியும். ஆராய்ச்சியின் மூலமும் யோகத்தின் மூலமும் உள்ளது உள்ளபடியே தன்னுணர்வாக அகக்காட்சியாக பெற்றுவிட்டால் மனிதன் இறைத்தன்மையை முழுமையாக பெறுகிறான். மனிதனிடம் கடவுள் தன்மை எல்லாமே இருப்பதோடு கடவுளை அறிந்து கொள்ளும் பெருமையும் இருக்கிறது. இத்தகைய பெருமை அவனிடம் இருக்க அதனை மறந்து தன் உடல் அளவிலே எல்லை கட்டி கொண்டிருக்கிறான். இந்நிலையிலிருந்து விடுதலை பெற வேண்டுமானால் அவன் தன் உயிரை பற்றிய அறிவு பெற வேண்டும். உயிரின் தன்மை என்ன? அதன் மூலம் என்ன? பரம்பொருளே, அதன் எழுச்சி நிலையே உயிராக இருக்கிறது. இன்று இந்த உடலில் உயிர் இருந்தாலும் பரம்பொருளின் தொடர்பு அறுபடாமல் தொடர்ந்து இருந்து கொண்டுள்ளது. உடலுக்குள் இருக்கும் உயிர் உணர்ச்சியின் அனுபோகத்தில் உடல் தாங்கும் வரைக்கும் எல்லை கட்டிக்கொண்டு இருந்தாலும் தன் முழுமையை உணர்ந்து கொண்டால், தன் மூலத்தையும் வியாபகத்தையும் அறிந்து கொண்டால் எல்லாவற்றிலும் தன்னையே பார்க்கின்ற ஒரு தன்மை வந்துவிடுகின்றது. சிறுமை, பெருமை, தன்முனைப்பு எல்லாம் நீங்கிவிடுகின்றன. இந்த நிலையில் பிறரை மதிக்கவும் ஆதரிக்கவும் பரிவு காட்டவும் மேல்நிலைக்கு கொணரவுமான பொறுப்புணர்ச்சியை பெறுகிறான். அருட்தந்தை. வாழ்க வளமுடன். தொடரும்.